ஓய்,
என்னங்க குளிச்சிட்டீங்களா?
குளிச்சு முடிச்சாச்சு. இன்ன வரைக்குமா ஷர்ட் அயன் பண்ணிட்டு இருக்க?
இவ்வளோதான் அயன் பண்ணியாச்சு. இந்த இங்கே மட்டும் தான் இந்த சுருக்கத்தை மட்டும் அயன் பண்ணிட்டா வேலை முடிஞ்சது.
ஓய் செல்லம்,
ஐயோ எல்லாரும் இருக்காங்க, முதல்ல நவருங்க.
இங்கிட்டு திரும்ப.
ட்ரெஸ் அயன் பண்ணிட்டு இருக்கேன், சூடு வச்சிருவேன், அந்த சைடு போங்க.
பாவி புருஷன் ஆசையா வந்து தொடக்கூட முடியல, அது எதுக்கு ஒரு காரணத்தை வச்சிருக்க?
<laughs> எல்லாரும் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி இருந்துட்டும் போங்க அங்கிட்டு.
ஓ, இவன் வேற போன் அடிச்சுக்கிட்டே இருக்கானே. கட் பண்ணி விட்டாலும் போன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். கட் பண்ணவும் வேண்டாம், அடிச்சு இருந்துட்டு அவனே வச்சிருவான்.
யாரு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறா? சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு எடுத்து பேச வேண்டியதானே.
என்னத்தை எடுத்து பேச சொல்ற என்னைய? கடன்காரன் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கான், எடுத்து பேசின உடனே காசு கேட்பான். காசு வச்சிருக்கியா குடுக்கறதுக்கு?
அவன் தான் நொய்யி நொய்யின்னு அடிக்கிறான்னு தெரியுமில்ல. இல்ல கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லிட்டு வைக்க வேண்டியதானே.
இல்லன்னு சொல்லிட்டு வைப்ப, அவன் வச்சுட்டு தான் விடுவான்.
இல்லைங்க சும்மா போன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் அதான்.
அடிக்கட்டும் அடிக்கட்டும், நானே என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏம்பா இதுக்கு இந்த சந்தோஷக்கிட்டே சொல்ல வேண்டியதானப்பா?
ஆனா 10 ரூபா கூட தர முடியாதுன்னுட்டானே, அப்புறம் என்னத்த போய் நம்ம சொல்றது? அவனுக்கா தெரியணும், அப்பாவும் கஷ்டப்படுறாரு, காசுக்கு என்ன பண்ணுவாரு, நம்ம தான் கொடுத்து உதவணும்னு. அக்கா வாழ்க்கைக்காக தானே வாங்கி கொடுத்துருக்காருன்னு அவன் நினைக்கணும். நம்ம போய் ஒவ்வொன்றையும் சொல்லி ஊட்ட முடியாது.
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், அவளாச்சு அவ கல்யாணம் பண்ணி போனதாச்சுன்ட்டு விடுங்கன்னு. அவ கேட்கறான்னு வாங்கி கொடுத்தீங்க, இப்ப கடன் அடைக்க முடியாம நம்ம போன் எடுக்க பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். அதுக்கு தான் சொல்றேன், எனக்கு மாடு வேணாம் ஒண்ணு வேணாம், விளங்காதவனை கட்டிக்கிட்டேன் ஏன் தலையெழுத்து, அந்த மாட்டை வித்து கடன் அடைங்கப்பா.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன்.
என்னையவே அடக்குங்க.
பாரு, புள்ள கோவிச்சுட்டு போகுது. ஏன் இப்படி பேசிட்டு இருக்கியோ? கடனை வாங்கினது நான் தானே, நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிறேன், நீ கம்முன்னு இரு.
என்னத்த பண்ணுவீங்க? கடன்காரனுக்கு பயந்துக்கிட்டு போன அப்படி வச்சுக்கிட்டு இருப்பீங்களா?
எல்லாரும் அந்த ரூம்ல தானே இருக்காங்க, இந்த ரூம்ல யாரும் வரமாட்டாங்களே.
ஒழுங்கா விடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க அயன் பாக்ஸ்ல சூடு வச்சிருவேன்.
எங்க வை பாப்போம், வை பாப்போம்.
ஏங்க என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, வச்சிருவேன். சந்தோஷ் எங்க இங்க வச்சுட்டே எடுத்துக்கோங்க.
அக்கா, கதவை தட்டிட்டு வரணுன்ற மேனஸ் கூட இல்லையா உனக்கு? அப்படியே உள்ள வர.
நான் என்ன கனவா கண்டேன், நீ என்ன அவளை கட்டி பிடிச்சிட்டு நிப்பனு?
ஷூ, வாய மூடு, அப்பா அம்மா வெளியே இருக்காங்க.
அவங்க வெளியே இருக்கிறது மட்டும் தானே உனக்கு தெரியும். கடன்காரனுக்கு பயந்துக்கிட்டு போன் எடுக்காம அப்பா பயந்துக்கிட்டு இருக்காரு, என்ன சொல்றது எது சொல்றதுன்னு. உனக்கு அந்த கவலை ஏதாவது இருக்கு? உனக்கு பொண்டாட்டி இப்படியே பிடிச்சிக்கிட்டு நிக்கணும்.
ஷோ கடவுளே, ஏன் தான் என்னை படுத்துறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. என்கிட்ட காசு இல்லைன்றல்ல.
யாருக்கிட்டையாவது கடன் உடனேயாவது வாங்கி கொடு. வச்சுக்கிட்டா நாங்க என்ன இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்க மாமா பத்தி தான் உனக்கே தெரியும், அவன் 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாதவன். அவனை வச்சுக்கிட்டு ஒரு பொம்பளை புள்ளியும் வச்சிருக்கேன்டா. அந்த புள்ளைக்கு ஒரு நகை நட்டு கூட இன்ன வரைக்கும் சேர்த்து வைக்கலடா. எப்ப வேணாலும் பெரிய மனுஷி ஆயிருவா. சபையில புள்ளைக்கு ஒரு நகை நட்டு கூட போட முடியாம போய் நான் நிறுத்தினேனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? நீ ஏன் சொல்லு பாப்போம். அதனாலதான் அப்பா கிட்ட சொல்லவா வாங்கி கொடுத்தாரு. நான் என்ன வேற இப்படி வெட்டி தண்டை செலவாடா பண்ணுனேன்? நீ ஏன் சொல்லு பாப்போம். மாடு தானடா வாங்கினேன், அதுக்கு இப்ப தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி பேசுறியேடா.
நாங்க மட்டும் எங்கடா போவோம்? எனக்கு உன்னை விட்டா வேற யாருடா இருக்கா? புரிஞ்சுக்கடா.
ஓ சரி சரி, அழாத. நான் யார்கிட்டயாவது கேட்டு பார்க்குறேன். என் கையில் இப்போ காசு சுத்தமாக இல்லை. இருக்கிற காசெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், மளிகை ஜாமான் வாங்கினேன், எல்லாமே பண்ணினேன். என்கிட்ட போய் இப்போ நீ என்ன பண்ணுறதுனே தெரியல.
பாவம்டா அப்பாவும் அம்மாவும். என்னால அவங்களுக்கு எப்பயுமே நிம்மதி இல்லை. இப்ப நீயும் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி பண்ற.
எனக்கு ஒன்று யார் பேச்சையும் கேட்டு பண்ணணுன்றதுலாம் இல்லை. என்கிட்ட இல்லை, இருந்தால் கொடுப்பேன். இத்தனை வருஷம் கொடுத்தேன், இப்போ இல்லை. இல்லாத போது குடு குடுன்னா நான் எங்கே போகிறது சொல்லு பார்ப்போம்.
யார்கிட்டயாவது கடனாவது வாங்கி கொடுவேன்.
சரி சரி, அழாத. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கேட்டு பார்க்குறேன்.
நீ வாங்கி கொடுத்ததாண்டா நாங்க இங்க இருந்து கிளம்புவோம்.
சரி அழாத, நான் வாங்கி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டேன், விடு. சரியா? போ, கண்ணை தொடச்சிட்டு போ.
சரி.
ஷபா, இந்த அக்கா தங்கச்சிங்களோட பிறந்தா இவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ செஞ்சாலும் பத்தலை பத்தலை பத்தலை, இன்னும் செய்ய இன்னும் செய்யினா என்னதான் போறதுனே தெரியல. இனி எங்கேயாவது போய் திருடனாதான் உண்டு போல இருக்கு.
என்னங்க
மகா வா.
என்னங்க அண்ணி ஏதோ அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அழுதுட்டு தான் போனாங்க, நான் பார்த்துட்டு தான் வரேன். எதுவும் பிரச்சனையா? திட்டினீங்களா? கம்முனே இருக்க மாட்டீங்களா நீங்கள்? அவங்கள திட்டிக்கிட்டே தான் இருப்பீங்களா?
நீ வேற, யார உங்களை திட்டினா? இதான் எங்கள் அப்பா வேற 30,000 ரூபா மாடு வாங்கி கொடுத்துருக்காருல, அதான் கடங்காரன் வரான், அப்பா வேற பயந்துக்கிட்டு இருக்காரு, அப்படி இப்படின்னா அழுவுறா. அதான் சரி காசுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
30,000 ரூபாங்க. ஒரு ரூபாயா 2 ரூபாயா?
அதுதான் எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் யார்ட்டையாவது கேட்டு பார்க்கணும். எல்லாரும் தீபாவளி போனஸ் வாங்கி அப்படி அப்படியே செலவு பண்ணியிருப்பானுங்க. எவன்கிட்ட கேட்டாலும் 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் இருக்காது. அதான் யோசிச்சுட்டு நிற்கிறேன்.
ஏங்க பேசாட்டுக்கு என்னோட நகையை வேணால் அடகு வைங்கங்க. அடகு வச்சு 30,000 இப்போதைக்கு அவங்களுக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏய் என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? எங்க அப்பா வாங்கின கடனுக்கு ஓ நகையை அடகு வைக்க சொல்றியா? கம்முனு இரு.
இல்லைங்க, கஷ்டம்னு வரும்போது ஒரு நகையை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாங்க.
பாரு, ஒரு தடவை நகையை அடகு வச்சு கொடுத்துட்டோன்னு வச்சுக்கவே மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் உங்க வீட்டில் மாமா கத்திக்கு நான் என்ன பதில் சொல்றது?
அவங்களுக்கு தெரிஞ்சாதானே. நம்ம என்ன அடிக்கடியாக போகிறோம், இங்கே தானே இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் காசு வந்ததுக்கப்புறம் மீட்டு கொடுத்துருங்க.
ஏ அதெல்லாம் சரிப்பட்டு வராது, கம்முனு இரு.
நான் சொல்கிறேன்ல, நான் நகை கொடுக்குறேன், கொண்டு போய் அடகு வச்சு அவங்களுக்கு காசை கொடுங்க. கடனை வாங்கினாலும் எப்படியா இருந்தாலும் கொடுக்கணும். அதுக்கே நம்ம நகையாக இருந்தால் பிரச்சனை இல்லைல்ல. எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க?
சரி, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட கேட்டு பார்க்குறேன். அங்கே எப்படி எது ஏற்பாடு ஆகுதான்னு பார்க்குறேன். இல்லையா நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போ வேணா நகையை அடகு வச்சுக்கலாம். சரியா?
ம் சரிங்க.
ஓ இவன் வேற ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஃபோனை அடிச்சு உடச்சு போடலாம் போல இருக்குது.
அப்பா சந்தோஷ் கிட்ட பேசிட்டேன், அவன் காசு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லிட்டான்.
தர முடியாது அப்படி இப்படின்னா?
அதெல்லாம் நான் பேசுகிற விதத்தில் பேசினேன், அவன் தாரேன்னு சொல்லிட்டான். அம்மா இனிமே உனக்கு சந்தோஷம் தானே? பையன் கூடாது, என் பையன் காசு தாண்டி என்னமோ உன் வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற.
பாத்திரம் கழுவுற வேலைக்காரி என்ன 2 நாளா லீவ் போட்டு போட்டா, இன்னைக்கு வருவாளா என்ன?
வாரேன்னு சொன்னா வருவா வருவா.
என்னங்கம்மா வெளியே கிளம்பிட்டீங்களா? அப்பெல்லாம் இல்லைங்க, சும்மா அப்படியே வந்தோம். அப்படியே கடை எல்லாம் எங்க இருக்கு என்னன்னு பார்த்துட்டு போலான்னு. அந்த ஏத்த கடையில மீன் கடை தான் அங்கிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொட்டி கடை அப்புறம் காய்கறி கடை எல்லாமே இங்கிட்டே இருக்குங்க. எங்கிட்டும் போய் அலையணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஓ சரிங்க.
உங்களுக்கு என்ன தொழில்?
நான் டிரைவருங்க. நம்ம மனைவி நாமக்கல் பக்கம் தறி ஓட்டுறாங்க, அதுக்கு தார் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அந்த நூலு சேலையெல்லாம் நெய்வாங்களே அந்த இடமா?
ஆமாங்க. ஆமா, என் சிநேகிதி கூட இந்த இளம்பிள்ளையிலேருந்தெல்லாம் சேலை எடுத்துட்டு வந்தா நல்லா இருந்துச்சு. ஆமாங்க, நாங்கள் இருக்கிற இடத்துக்குலாம் பக்கம் தாங்க. சரி சரி, அப்போனா அங்கெல்லாம் விலை கம்மியாக எடுத்துக்கலாம் எல்லாமே. நெய்கிற இடத்துல விலை கம்மிங்க, கடைங்கள்ல எல்லாம் எப்பயும் போல ரேட்டு தாங்க. சரி சரிங்க.
பிள்ளைங்க தனியா விட்டதில்லை, இதுதான் முத தடவை தனியா விடுறோம். கொஞ்சம் பாத்துக்கங்க.
அதெல்லாம் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே வீட்டில் எத்தனை பேர்? இங்கே பார்த்தீங்கன்னா பையன் வெளியூரில் வேலை செய்கிறான். அங்கே இப்போ மருமவ பையன் பேரன் எல்லாம் இருக்காங்க. நாங்கள் 2 பேரும் தாம்மா இங்கே மேலே வாடகைக்கு விட்டுவிட்டு அந்த காசில் அப்படியே ஓட்டுறோம். தேவர் ரிட்டையர் ஆஃபீஸரு, நான் வீட்டிலே தான். அப்படிங்களா, சரிங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
எங்களுக்கு ஒரு பொண்ணு, அவ தான் பெரியவ. சின்னவன் ஒருத்தன் வீட்டில் இருக்கான். கூட்டிகிட்டு வந்திருக்க வேண்டியதானே? இல்லைங்க, அங்கே வீடை வேற அப்படியே சாத்தி விட்டு வந்தோம். வீட்டில் ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு வேணும். அதான்.
சரிங்க சரிங்க.
நம்மளை பொறுத்த வரைக்கும் வரவங்க சண்டை சச்சரவெல்லாம் இத்தனை வருஷத்தில் யாரும் இருந்ததில்ல. இவங்களும் சண்டை போட்டுக்காம சந்தோஷமா இருந்தால் எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம். இந்த வீட்டை விட்டு யார் வெளியே போகிறாங்களோ அவங்களும் சொந்த வீடை கட்டிக்கிட்டு தான் போவாங்க. உங்களுக்கு ஊர்லேயே சொந்த வீடெல்லாம் இருக்கு. அப்படியா, சரி சரி.
வீட்டில் பார்த்தா நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருப்போம். புள்ள தனியாக இருக்கும்போது வந்து பேசிட்டு இருந்துட்டு நாங்கள் யாரும் எதுவும் சொல்லறதெல்லாம் மாட்டோம்.
சரிங்கய்யா. காலையில் 4 to 5 நல்ல நல்ல தண்ணி வரும். அந்த நேரத்தில் மட்டும் எந்திரிச்சு பிடிச்சிக்கணும். அதுவும் மோட்டரில் தண்ணி வரும். தண்ணி இல்லைன்னா கீழே வந்து சொன்னால் நாங்கள் போட்டு விடுவோம். ஆ சரிங்க. இப்படியும் காலையில் தண்ணி போடுவோம். அப்படி எதுவும் தீந்து போச்சு அப்படின்னா வந்து சொல்ல சொல்லுங்கள். எத்தனை மணியாக இருந்தாலும் நாங்கள் போட்டு விட்றோம்.
ஆ சரிங்க.
மணி ஆகி போச்சு. ஐயோ, வேலை வேற இருக்கே, வேலைக்கு போகணுமே. என்ன இது, நம்ம தேவதை படுத்திருக்கிறா, நேரங்கிழமை எந்திரிக்காம. தேவதை தேவதை தேவதை, என் தேவதை என்னாச்சு, தூங்கிட்டு இருக்காளா? சரி, நம்ம போய் குளியல போட்டுப்புட்டு நல்லா சாமியை கும்பிட்டுப்புட்டு வருவோம்.
ஐயா, நேற்று ஏதோ குடிச்சிருந்தான், அதனால அந்த பையன் அப்படி இருக்கான். நீ எது எங்கிட்டாவது பார்த்தீன்னா அவனுக்கு பொறுப்பாக இருக்க சொல்லி எடுத்து சொல்லியா.
ஏமா எனக்கு தேவையில்லாத மண்டவலிமா, அவனாச்சு அவன் குடும்பமாச்சுன்னு நான் இருந்துருவேன். ஆனா என்ன பண்ணி தொலைறது, தம்பியாச்சு, இவனை ஏமாத்தி அவனுங்க எல்லாம் குடிச்சே அழிச்சிருவானுங்க. சொன்னாலும் உன் பையனுக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம நல்லதையே சொன்னாலும் நம்மள வந்து கெட்டவன் மாதிரியே தான் பாக்குறான்.
ஐயா, அவன் எதுவும் தெரியாத பையன்யா, அவனுக்கு அந்த அளவுக்குலாம் அறிவு இல்லையா.
சோறு தானே சாப்பிட்றான், அது கூடவா இருக்காது.
சரியா, சின்னவன் தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போ.
சரி சரி சொல்றேன்.
அப்புறம் அந்த பிள்ளைகிட்டையும் நான் பேசுகிறேன்.
ம் சரிம்மா, எனக்கு தோட்டத்துக்கு நேரம் ஆகி போச்சு, நான் கிளம்புறேன். பாருங்க.
ம் சரி.
பாரு, அவன்லாம் வண்டி கூட வாங்க முடியாம இருக்கிறான். வண்டியை எப்படி நடு ரோட்ல படுக்க போட்டு வச்சிருக்கான்னு. இவெல்லாம் என்னத்தை சொல்லி தொலைறதுன்னு தெரியல எனக்கு. எடுத்து நேரா நிறுத்தி விட்டு போறேன், அதுக்கு கூட குறை சொல்லுவான் இவன். ஒதுக்கி நிக்க வைக்கிறது இல்ல. பொறுப்பே இல்லாதவனுக்கு பொருளை கொடுத்தா அது எந்த லட்சணத்துல இருக்கும்? இப்படித்தான் இருக்கும். தேவதை, ஏ தேவதை, தேவதை, கடைக்கு போகணும். என்னடா பொறுப்பு இல்லாம அப்படி தூங்கிட்டு இருக்க? எந்திரிடா.
ராத்திரியெல்லாம் குடிச்சுப்புட்டு வந்து அடிக்க வேண்டியது, காலையில பட்டையும் கொட்டையுமா போக வேண்டியது. கம்முன்னு போங்க மாமா.
ஏ பட்டுக்குட்டி, என்னடா சொல்ற?
என்ன நொன்னத்தை சொல்றாங்க? ராத்திரி எல்லாம் குடிச்சுப்புட்டு வந்து அந்த அடி அடிக்கிறீங்க. இப்போ அதுக்கு வரைக்கும் எங்க அப்பா வீட்டுக்கு போக சொல்றீங்க. உங்களுக்கு கஷ்டப்பட்டு நகையில வித்துப்புட்டு கடை வச்சு கொடுத்தா சொடக்க போற நிமிஷத்துல என்ன அடிச்சு துரத்துவீங்களா?
பட்டுக்குட்டி, சத்தியமா சொல்றேன்டா, உன் மேல சத்தியமா சொல்றேன். ராத்திரி நடந்தது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லடா. இந்த பொறுக்கி பயலுக, இந்த சல்லி பயலுக சூசனை கொடுத்து ஏதோ குடிக்க வச்சுட்டாங்கடா. மாமனுக்கு எந்த மாதிரி எந்த பழக்கமுமே இல்லடா.
ஆமா, தினமும் இப்படி வந்து சொல்லுங்க. சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி குடிச்சு குடிச்சு என்ன ஒரே இதை போட்டு தள்ளிருங்க.
டேய் பட்டுக்குட்டியே, அப்படியெல்லாம் இல்ல தெரியுமா. மாமன் உனக்கு நகையெல்லாம் எடுத்து போடணும் தானே இப்படி தொழிலே ஆரம்பிச்சிருக்கேன். நீ ஏன் அப்படி பேசுன? எப்படி பாரு, மாமன் காலையில எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சு போட்டு பட்டையெல்லாம் போட்டு இந்தா பாரு புது துணியெல்லாம் நீ எடுத்து கொடுத்ததெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கேன். நீ இப்படி பேசுற, மனசு நோகுதுடா, மனசு நோகுது. இந்த மனசுக்குள்ள உனக்கு ஒரு கோயில், ஒரு மாளிகையே கட்டி வச்சிருக்கேன் தெரியுமா.
நீங்க மாலையை கட்டி வைங்க, இல்ல மண்ணாங்கட்டியை கட்டி வைங்க, என்ன ஆள விடுங்க. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
ஏன்டா இப்படி பேசுற? உன்னை விட்டு எனக்கு யாருடா இருக்கா? பொசுக்குன்னு இப்படி சொல்ற? இந்த வார்த்தையை சொன்னோனையும் என் நெஞ்சு அப்படி கிழிச்சு அப்படியே இதயத்தை எடுத்து வெளியே போடுற மாதிரி இருக்கு தெரியுமா. உனக்கு நான் கோட்டை கட்டி வச்சிருக்கேன்டா, கோட்டை.
எதுக்கு சாமி தினமும் உங்ககிட்ட அடியை உதவி வாங்கணும்னு தான் எங்க அப்பா பெத்த விட்டுருக்காரு. இதுக்காக நான் வீட்டை விட்டுப்புட்டு உங்க கூட ஓடி வந்தேன்.
இங்க பாருடா, இன்னைக்கு சத்தியம் பண்றேன்டா, உன் மாமா இன்னைக்கு சத்தியம் பண்றேன். இனிமே அந்த கன்றாவிய அத பத்தி நான் பேச விரும்பலடா, அதை என் வாயில வைக்க மாட்டேன்டா.
நீங்க சொல்ற மாமா, நீங்க மட்டும் அந்த மாதிரி பண்ணுங்க, நான் வீட்டை விட்டு போயிருவேன் மாமா. என் அப்பா வீட்டுல சேர்த்தினாலும் பரவாயில்ல, எங்கிட்டாவது போயிருவேன்.
சரிடா மாமா, இனிமே இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். உன் பேர்ல உமா பஞ்சு கடை போர்டு ரெடி ஆயிருச்சுன்னு சொன்னாங்க. போர்டை வாங்கிட்டு வந்து கடையில மாட்டணும்னு எம்பிட்டு உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு நினைச்சு போடா. மாமனம் மீது கேவலமா பேசி விட்டடா. நான் போறேன்டா.
மாமா, உங்களை விட்டா மட்டும் எனக்கு யாரு மாமா இருக்கா? குடிக்காதீங்க மாமா. டெய்லி என்னால ஓத்த வாங்க முடியல மாமா. தினமும் அடிச்சு சித்திரவதை பண்றீங்க மாமா.
சத்தியமா சொல்றேன்டா, இனிமே நான் குடிக்க மாட்டேன்டா. ஓ மேல சத்தியம்டா, ஓ மேல சத்தியம். சரியா?
கடைய ஆரம்பிச்சுப்புட்டு இப்படி விடிய விடிய வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தா பொழப்பு என்ன ஆகுறது? என்ன கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத பயலா இருக்கிறான். இவளும் பாரு, இன்ன வரைக்கும் கதவையே திறக்காம இருக்காளுக. ஷோ கடவுளே.
பாவம் தேவதை, நான் இனி குடிக்க மாட்டேன்.
டா நில்லு.
என்ன?
இங்க பாரு, குடிச்சு குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்காத. உன்னை நம்பி ஒருத்தி இருக்கா, ஒழுங்கா இருந்து பழகு, சரியா?
உன்கிட்ட எல்லாம் யாரும் எதுவும் கேட்கல.
எல்லாம் ஒரு காலம் உருப்பட மாட்டேன்.